Hi friends, இன்றைக்கி egg 65 try பண்ணேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 5 முட்டையை உடச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட தேவையான அளவு உப்பு, பெப்பர் தூள், சில்லி பவுடர், இது மூணையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சுற்றிலும் தடவி எடுத்துக்கலாம். ஒட்டாமல் வர்றதுக்காண்டி, இந்த முட்டை ஒட்டாமல் வர்றதுக்காண்டி எண்ணெய் ஊற்றி சுற்றி தடவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த எக்கு இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு தவாவில் தண்ணி வச்சு இந்த பாத்திரத்தை அது மேலே வச்சு மூடி போட்டுடலாம். இந்த தவாவையும் ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக விடலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. முட்டை வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்காண்டி இப்படி கத்தி இல்லைன்னா ஸ்பூன் இப்படி உள்ளே விட்டு பார்த்தோன்னா அது ஒட்டாமல் வரும். இப்போ சைடில் ஃபுல்லாக எடுத்து விட்டுக்கிறேன் முட்டையை. இந்த மாதிரி வந்திருக்கும். இதை வந்து சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கு மஞ்சத்தூள், உப்பு, சிக்கன் மசாலா, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு 1 ஸ்பூன். அரிசி மாவு வந்து அந்த கிறிஸ்பினஸ்க்காண்டி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி பவுடர், அரை லெமன், இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். தேவைன்னா தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவில் அந்த கட் பண்ணி வச்சுருந்த எக்கை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த டிப் பண்ணி வச்சுருந்த எக்கை வந்து நல்லா போட்டு பொரித்து எடுத்தா egg 65 தயாராகிடுச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு ரச சாதத்தோட லஞ்ச் பாக்ஸோட பேக் பண்ணி கொடுத்தோன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Independence Green Chef சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சி கொடுத்தோன்னா இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். Thanks for வாட்சிங்.